வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு tamil செய்தி தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பாலைவனத்துல கிடைச்சா எப்படி இருக்கும்? வாங்க, அந்த ஆச்சரியமான கதையை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இந்த இடத்த நீங்க பார்த்திருப்பீங்க. இதுதான் எகிப்துல இருக்கிற புகழ்பெற்ற மன்னர்களின் சமவெளி. பிரமிடுகளுக்கும் மம்மிகளுக்கும் ரொம்பவே பெயர் போன இடம் இல்லையா? ஆனா இங்கேதான் நமக்காக ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்திருக்கு.
சரி, எகிப்துல இருக்கிற இந்த இடத்துக்கும் ஒரு பழமையான tamil பெயருக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? ஒரு பழந்தமிழ் பெயர் இங்க எப்படி வந்துச்சு? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு தேடலுக்கும் ஆரம்ப புள்ளி. இப்போ கடந்த காலத்திலிருந்து நமக்கு கிடைச்ச இந்த ஆச்சரியமான செய்தியோட பின்னணிக்குள்ள போகலாம். யார் இது கண்டுபிடிச்சாங்க? எப்போ, எங்க இந்த தடம் பதியப்பட்டுச்சு? வாங்க, கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
பிரான்ஸ், சுவிட்சர்லாந்துல இருந்து வந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் குழு ஒன்னு எகிப்து அரசு கல்லறைகள்ல ஆய்வு செஞ்சுட்டு இருந்தப்போ அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது இந்திய கல்வெட்டுகள். இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, இதெல்லாம் கிபி முதல் நூற்றாண்டு சேர்ந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த கல்வெட்டுகள்ல பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறைதான் இந்த கதையோட உண்மையான ஹீரோ. அதுதான் tamil பிராமி. வாங்க, அந்த எழுத்து முறையோட சிறப்பம்சங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
tamil பிராமின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, tamil மொழியை எழுதுறதுக்காக பயன்படுத்தப்பட்ட முதல் எழுத்து முறை இதுதான். அப்போ இந்தியா முழுக்க பரவலா இருந்த பிராமி எழுத்து முறைய நம்ம tamil ஒலிகளுக்கேத்த மாதிரி நம்ம முன்னோர்கள் மாத்தி அமைச்சிருக்காங்க. சரி, எதுக்காக இந்த மாற்றத்தை பண்ணணும்? ஏன்னா அசல் பிராமி எழுத்துகள்ல ரா, ரா, நா மாதிரியான தமிழுக்கே உரிய ஸ்பெஷல் ஒலிகளை எழுதுறதுக்கு குறியீடுகளே இல்ல. அதனால தமிழுக்குன்னு ஒரு பிரத்யேக வடிவத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு.
இப்போ இந்த ஒப்பீட்டை கொஞ்சம் பாருங்க. இது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பிராமி எழுத்து முறை சமஸ்கிருதம், பிராகிருதம் மாதிரியான மொழிகளுக்கு பயன்படுச்சு. ஆனா tamil பிராமி தமிழுக்காக மட்டுமே உருவானது. இதுல தமிழுக்கு தேவையில்லாத வடமொழி ஒலிகளை நீக்கிட்டு தமிழுக்கே உரிய சிறப்பு எழுத்துக்களை சேர்த்திருக்கிறாங்க.
ஆக இதிலிருந்து நமக்கு ரொம்ப தெளிவா தெரியற ஒரு விஷயம் என்னன்னா, tamil பிராமிங்கிறது வேற எங்கிருந்தோ நாம காப்பி அடிச்சதில்ல, அது தமிழோட தேவைக்காக தமிழர்களாலேயே உருவாக்கப்பட்ட ஒரு தனித்துவமான எழுத்துமுறை.
சரி, இதோட தடம் எகிப்துல கிடைச்சாலும் இந்த எழுத்து முறையோட தாயகம் எது? அதோட வேர்கள் எங்க ஆழமா பதிஞ்சிருக்கு? வாங்க, ஒரு சின்ன பயணமா பண்டைய தமிழகத்துக்கு போயிட்டு அங்க இதோட பயன்பாடு எப்படி இருந்துச்சுன்னு பாத்துட்டு வரலாம்.
கீழடி, மாங்குளம், அரிட்டாப்பட்டி மாதிரி பல தொல்லியல் இடங்கள்ல குகைகள்லயும் பானை ஓடுகள்லயும் tamil பிராமி கல்வெட்டுகள் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. இதுல தனிப்பட்ட ஆட்களோட பெயர்கள், அவங்க கொடுத்த கொடைகள் பத்தின தகவல்கள்லாம் இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? எழுத்தறிவுங்கிறது அரசர்களுக்கு மட்டும் சொந்தமானதா இல்ல, சாதாரண மக்கள்கிட்டயும் பரவி இருந்திருக்கு.
இப்போ மறுபடியும் நம்ம எகிப்துக்கே வருவோம். தமிழகத்துல இவ்ளோ பரவலா இருந்த இந்த எழுத்து முறை அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? அங்க கிடைச்ச கல்வெட்டுல ஒண்ணுதான் இது, சிகை குற்றன் வர கண்ட. அதாவது சிகை குற்றன்னு ஒருத்தர் இங்க வந்து பார்த்தாருன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, இது ஏதோ ஒரு வியாபார குறிப்பு இல்ல, இது ஒரு டூரிஸ்டோட பதிவு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு தமிழர் எகிப்துக்கு டூர் போய் தன்னோட பேரை அங்க பதிச்சுட்டு வந்திருக்காரு. இன்னொரு முக்கியமான புள்ளி விவரம், அந்த பகுதியில கிடைச்ச முப்பது இந்திய கல்வெட்டுகள்ல சுமார் இருபது கல்வெட்டுகள் tamil பிராமியில தான் எழுதப்பட்டிருக்கு. இது எதை காட்டுதுன்னா, அந்த காலத்துல ரோம், எகிப்து கூட நடந்த கடல் வணிகத்துல தமிழர்களோட பங்களிப்பு எவ்வளவு ஆழமா இருந்திருக்குங்கிறத ரொம்ப தெளிவா காட்டுது.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் எகிப்து துறைமுகங்கள்ல மட்டும்தான் tamil எழுத்துகள் கிடைச்சது. அதனால தமிழர்கள் வியாபாரம் செய்ய மட்டும் வந்தாங்கன்னு ஒரு கருத்து இருந்துச்சு. ஆனா இந்த கண்டுபிடிப்பு அந்த எண்ணத்தையே மாத்திருச்சு. அவங்க வெறும் வியாபாரிகள் இல்ல, நைல் நதிக்கரை வரைக்கும் பயணம் செஞ்சு அந்த நாட்டோட கலாச்சார சின்னங்களெல்லாம் பார்வையிட்ட உலக பயணிகள்.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இந்த ஒரு சின்ன கல்வெட்டு நம்ம வரலாற்று பார்வைய எப்படி மாத்துது? இதோட உண்மையான முக்கியத்துவம் என்ன? வாங்க, ஒரு மூணே மூணு முக்கியமான பாயிண்ட்ல இத புரிஞ்சுக்கலாம்.
இந்த மூணு விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல, இது பண்டைய தமிழர்களோட உலகளாவிய பயணத்தை நிரூபிக்குது. ரெண்டாவதா, சங்க இலக்கியங்கள்ல சொல்ற யவனர் வர்த்தகம் வெறும் கற்பனை இல்ல, அது உண்மைதான்னு இதுக்கு ஒரு திடமான தொல்லியல் ஆதாரம் கிடைச்சிருக்கு. மூணாவதா, சாதாரண மக்களுக்கும் அப்பவே எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சமூக வரலாற்று புள்ளி.